ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நைன்த்து ஓல்டு தமிழில் சொல்லும் பொருளும் பார்க்கலாம் வாங்க. அழகிலா அளவற்ற, இன்மை என்பதன் பொருள் வறுமை, ஒரால் தவிர்த்தல், மடவார் அறிவற்றார், நிரை சால்பு, நோனுந்து துன்பத்துக்கு வருந்தி, மிகுதியான் மனச்செருக்கால், நோற்பார் நோன்பு மேற்கொள்பவர், அளபெடை அளபெடை வந்து அளவுனா மாத்திரை, எடைனா எடுத்தல்னு அர்த்தம். அடுத்து எம்பி அப்படின்னா என் தம்பி, மடப்பிடி பாஞ்சாலி, அடவி காடு, தடந்தோள் வலிய தோள், மணிநகர் அழகிய நகரம், மருங்கு பக்கம், செறிந்து அடர்ந்து, குலவு விளங்கும், பன்னவர் தேவர், அறம்பயர் தேவமகளிர், புன்மை நெறி பிறழ்ந்த செயல்கள், குசலங்கள் பேசி நலன் கேட்டு, உய்ய பிழைக்க, இறைஞ்சி பணிந்து, அளக்கில் கேள்வியார் அப்படின்னா அளவற்ற நூல் அறிவினார், விபுதர் புலவர், நம்பி தருமி. அடுத்து புறம்பு வெளியில், பையுள் வருத்தம், பணவன் அந்தணன், கண்டம் கழுத்து, வழுவு குற்றம், சீரணி புகழ்வாய்ந்த, வேணி செஞ்சடை, அற்குற்ற அப்படின்னா அல்கு கூட்டல் உற்ற அப்படின்னா இருளை ஒத்த அப்படின்னு அர்த்தம். குழல் கூந்தல், அழகு சாரி அல்கு இரவு, அரவுநீர்ச் சடையார் சிவபெருமான், ஞானப்பூங்கோதை உமையம்மை, சலம் மன உறுதி, உம்பரார்பதி இந்திரன், நுதல் விழி நெற்றிக்கண், நாவலன் புலவர், கரந்தான் மறைந்தான், போழ்து பொழுது, ஒட்கம் தளர்ச்சி, மள்ளல் வளமை, வல் நெருக்கம், புறவு புறா, துளை துலாக்கோல், நிரை நிறைனா எடை, ஒழுக்கம், சால்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மருப்பு தந்தம், நவ்வி மான், முகில் மேகம், மதி நிலவு, உகு சொரிந்த அல்லது பொழிந்தன்னு அர்த்தம். அடுத்து புனல் நீர், தாம்பு ஊஞ்சல் கயிறு, பகர்வது சொல்வது, துவ்வா நுகராத, அகன்று விலகி, ஆயம் தோழியர் கூட்டம், ஆசனம் இருக்கை, நாத்தொலைவில்லை சொல் சோர்வின்மை, பேதமையை அறியாமை, செய்கை இருவினை, அரு உருவமற்றது, உரு வடிவம், வாயில் ஐம்பொறிகள். இதை நோட் பண்ணிக்கோங்க. வாயில் ஐம்பொறிகள். வேட்கை விருப்பம், தோற்றம் பிறப்பு, பவம் பயன் நோக்கிய செயல், பெரும்பேறு வீடு பேறு, கோடு கொம்பு, அழகில அளவற்ற, உளையா உடம்பு தளராத உடல், குறளை. ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த இதை. குறளை அப்படின்னா புறம் புறம் பேசுதல், வெக்கல் பெருவிருப்பம், வெகுளல் கடுஞ்சினம் கொள்ளுதல். வெக்கல்னா பெருவிருப்பம், வெகுளல்னா கடுஞ்சினம் கொள்ளுதல். பொல்லாக்காட்சி மாயத்தோற்றம், சீலம் ஒழுக்கம், புரைதீர் குற்றம் நீங்கிய, மூத்தோர் நகை முத் சாரி முத்தேர் நகை முத்துச்சிரிப்பு, மாசில் குற்றமற்ற, புக்கு புகுந்து, கூற்று அப்படின்னா யமனா. அடுத்து ஒரு அறுசுவையின் பயன்கள் கொடுத்துருக்காங்க. இனிப்பு அப்படின்னா வளம், துவர்ப்பு என்பதின் பொருள் ஆற்றல், கைப்பு என்பதின் பொருள் மென்மை, கார்ப்பு என்பதன் பொருள் உணர்வு, உவர்ப்பு என்பதன் பொருள் தெளிவு, புளிப்பு என்பது இனிமை, நான் நாணம், சால்பு சான்றாண்மை, மாற்றார் பகைவர், துளையல்லார் ஆற்றலில் குறைந்தவர், கட்டளை உரைகள், இருப்பாணி இரும்பு ஆணி, கீண்டு தோண்டி, செற்றம் சினம், குருசு சிலுவை, துலக்கம் விளக்கம், இரும்பொறை பெரும் பொறுமை, தொழும்பர் அடியார், துஞ்சினவர் உறங்கியவர், ஆகடியம் ஏளனம், ஆகுளம் வருத்தம். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆகடியம்னா ஏளனம், ஆகுளம்னா வருத்தம். துஞ்சான் துயிலான், நாழி அளவு பெயர், துய்ப்போம் நுகர்வோம், தப்புன இலக்க, வெட்பு மலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நைன்த்து ஓல்டு தமிழில் இருக்க சொல்லும் பொருளும். அடுத்த வீடியோ டென்த்து தமிழில் பழைய புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.